மக்கள் நலனை விரும்பி அகிம்சை வழியில் தந்தை செல்வாவின் அறவழி போராட்டமும், ஜாதி மதங்கடந்து தமிழரின் விடுதலைக்காய் தாய்சேய் நலன் காக்க ஏழைகளின் வாழ்வு உயர இளைஞர்கள் உயர்ச்சி பெற தமிழ் குலம் தலை தோங்க மேன்மை மிக்க மேதகுவின் ஆயுத போராட்டம், பசியும் பட்டினியுமாய் உண்ணாவிரதம் இருந்தும் சாவுக்கே சாவு மணி அடித்த கரும்புலி வீரர்களின் தியாகமும், எதிரியை நேருக்கு நேர் நின்று எதிர்த்து உயிர் நீத்த வீரமும் என்னவென்று விவரிக்க, மக்களோடு ஒன்றிணைந்து மக்களுக்காய் வாழ்ந்த தலைவர்கள் வழிவந்த தமிழர் நாம் என்று தலை நிமிர்ந்து மார்பு தட்டி வாழ்ந்த இனமடா நம் இனம். அரசியலில் ஒன்றிணைந்து மக்களுக்காய் வாழ்வோம் என்று சூரியனும் உதித்தது, கைகளும் உயர்ந்தன, வீடும் கட்டப்பட்டது, விளக்கும் ஏற்றப்பட்டது, வீதிகளில் சைக்கிளும் பயணித்தது, கரையோரமாய் மீன்களும் துள்ளி குதித்தது, அங்கங்கே சுயேச்சை காளான்களும் முளைத்தன. உள்ளூர் அறிவாளி செல்லா காசாய் போக இறக்குமதியான அரசியல்வாதி எப்படி நமது துயர் அறிவார்? பிளவுபட்ட பிரிவினிடையே சமஷ்டி என்றும் சமரசம் என்றும் தீர்வு என்றும் தீர்மானங்கள் என்றும் சித்தாந்தங்கள் மோதிக்கொண்டன. தலைமைதான் ஏது? தலைவர் தான் யார்? விழும் புதிர்களுக்கு விடை தேடும் மக்கள். ஆகா, வியந்து பார்ப்பதா விடைதான் தேடுவதா? உயிர் கொடுத்து குலங்காத்த தலைமை கண்ட தமிழினமே விலை கொடுத்து விபரீதம் வாங்கும் விதிமுறையாக ஆகி போச்சு. தேர்தல் வந்துவிட்டால் அடடா, ஒன்றல்ல ஓர் ஆயிரம் கோட்பாடுகள், நித்த நித்த முத்தான வாக்குறுதிகள். மக்கள் முன்னே இந்த குள்ள நெறி கூட்டம் போடும் கோலந்தான் எத்தனை! சூரியனில் கலந்திட்ட நிறங்களும் ஆனை அடியெடுத்து வைத்த வீடும் அணைக்கப்பட்ட விளக்குகளும் இடம் பலம் தெரியாமல் பிரிந்து நிற்கும் அரசியல் புயல்கள் ஒரு புறம் இருக்க, இதுவரை கட்சிக்கிடையே மோதிக்கொண்டனர். இன்று ஒற்றை கொடிகள் இரட்டை பிரிவாம் தமிழர் மான நீதிமன்றத்தில் கொடி கட்டி பறக்க விடப்படுகின்றது. பொய் எது மெய் எதென்று அறியா மக்கள் எதை தேர்ந்தெடுப்பதென்று தெரியாமல் இறுதியில் தலையணியை தேர்ந்தெடுக்கும் அவல நிலை நிலைக்கு ஆளாகப் போகின்றனர். சிரித்து கொண்டே சிந்திப்போம். மாடி கட்டி கோடி சேர்க்கும் மாவேந்தர் மக்கள் நலன் காக்க களமிறங்கப் போவதில்லை.
நன்றி. நான் உங்கள் Manalaaru Siva.